வணக்கம். அன்புடன் யூடிஐ முருகன். இந்தியா முழுவதும் லஞ்சம் என்ற புற்றுநோயை நிரந்தரமாக ஒழிக்க வேண்டும் ஐயா. அதற்காக அனைத்து மாநில முதலமைச்சர்களும் எங்களுக்கு அன்போடு ஆதரவு த தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். லஞ்சம் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும். ஐந்து ஆண்டுகள் இலக்கு ஐயா. இந்தியா முழுவதும் லஞ்சத்தை ஒழிக்க ஐந்து ஆண்டுகள் இலக்காக வேலை செய்து வருகிறோம். இந்த லஞ்சங்கிற புற்றுநோய் எந்த வடிவிலும் வரக்கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. இந்த லஞ்சம் என்கிற ஒரு புற்றுநோய் பெரிய அளவில் பரவிவிட்டது ஐயா. அந்த லஞ்சத்தை ஒழிக்கணும்னா அனைத்து மாநில முதலமைச்சர்களும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநில கவர்னர்களும் ஆதரவு தர வேண்டும் ஐயா. லஞ்சத்தை ஒழிச்சாதான் ஏழை எளிய ஒரு நலிவடைஞ்ச குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் ஒரு வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பை பெற்று மேலே ஏறி வர முடியுமே தவிர, இந்த லஞ்சம் என்ற புற்றுநோய் பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம்னு லஞ்சம் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருந்தால் ஏழை ஏழையாக தான் இருப்பார்கள். பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள் பணத்தால் எது வேண்டாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம் ஐயா. ஆனால் படித்த பட்டதாரிகள் ஏழை என்பதனால பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து எந்த ஒரு வேலை வாய்ப்பும் வாங்க முடியாது. ஆகியனால தமிழகம் முழுவதும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள முதலமைச்சர்களுக்கு அன்பான கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, நிரந்தரமாக லஞ்சத்தை ஒழிக்கணும் ஐயா. இரண்டு ஆண்டுகளில் அதுக்கு நாங்கள் வேலை செய்கிறோம். சீக்ரெட் ஆபரேஷன் சோசியல் சர்வீஸாக வேலை செய்கிறோம் ஐயா. அதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்கிறோம். சில முதலமைச்சர்கள் ஆதரவு தருகிறார்கள். எங்களுடைய இலக்கு ஐந்து ஆண்டுகளில் லஞ்ச லாவணி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடாது ஐயா. இதற்காக நாங்கள் சம்பளம் இல்லாமல் சோசியல் சர்வீஸாக வேலை செய்கிறோம். அதற்கு ஆதரவு தர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு மாதத்திற்குள் தமிழகம் முழுவதும் லஞ்ச லாவணி இருக்கக்கூடாது என்று சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு சில மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட பேசியிருக்கோம். அதில் எட்டு நாள் முடிஞ்சிருக்கு. இன்னும் இருபத்தி இரண்டு நாட்கள் நாட்களுக்குள் தமிழகம் முழுவதும் எந்த ஒரு துறையிலையும் லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது ஐயா. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் நிரந்தர சஸ்பெண்ட் ஆவீங்க. இதற்கு சம்பந்தப்பட்ட மாநில முதலமைச்சர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும், ஆளுநர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும், இந்திய பிரதமரும் கூர்ந்து கவனிக்கணும், இந்திய உச்ச நீதிமன்றம் இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும், சிபிஐயும் இதை கவனிக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஏழை எளிய மக்கள் லஞ்சத்தை ஒழிச்சாதான் மேலே வருவாங்க, இந்திய நாடு வல்லரசு நாடாக ஆகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.